அம்மா ஃபேன் போட்டா?
ம் ஃபேன் போடாத, ஃபேன் போடாத, வேணாம்.
அம்மா.
மழை பெய்து குளிருது. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அண்ணா வாங்க. ஹாய், இரவு வணக்கம். லைக் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம. என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறீங்க? இப்போதைக்கு லைவ் பேசிகிட்டு இருக்கேங்க. ஏ வாங்க. ஹாய், இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சாங்க? இன்னும் சாப்பிட்லங்க. இனிமே பிள்ளைங்க டியூஷன் போயிருக்காங்க. பிள்ளைங்க வந்த பிறகு தாங்க சாப்பிடணும். லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்க வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாம. எங்க எந்த பிளேஸ்? அரியலூருங்க நாங்கள். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ம் ஓகே அக்கா. அப்புறம் சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? லண்டன்ல ஒர்க் பண்றீங்களா இல்ல அந்த ஊர் தானா? ஆஃபீஸ் ஒர்க் ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறீங்களா? ஓகே ஓகேங்க. அப்போ எந்த ஊருங்க? டி கோயம்புத்தூர். கோயம்புத்தூருங்களா? ஓகே ஓகே ஓகேங்க ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சூப்பரா இருக்கோங்க.
ஃபேமிலி எல்லாம் லண்டன் ஃபேமிலி எல்லாம் லண்டன்ல இருக்கீங்களா? அப்படிங்களா? ஓகே ஓகேங்க ஓகேங்க. லண்டன்லயே செட்டில் ஆயிட்டீங்களா? Okay super. சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க நண்பர் சச் லைக் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டதற்கு நன்றி. ஜெகநாதன் வாங்க. ஹாய்மா Kuwait okay to thank you Jeganathan. நன்றி. பண்ணு.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. என்ன சாப்பிட்டியோ? இன்னும் சாப்பிடலப்பா, பசங்க எல்லாம் டியூஷன் போயிருக்காங்க, வந்த பிறகு தான் சாப்பிடணும். சிவா இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதற்கு நன்றி. இன்னும் சாப்பிடலை, இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படிங்களா? ஓகே ஓகேங்க. அப்புறம் சொல்லுங்க சிவா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே.
நான் இல்ல, நீ தான் என் கையை இப்படி தட்டி விட்ட.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. லைவ்ல இருக்கீங்க நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே வாங்க, ஹலோ வாங்க, இரவு வணக்கம். ஹலோ ஹலோ, வாங்க வாங்க வாங்க, சொல்லுங்க. உங்கள் பெயர் என்ன? ஏன் மறந்துட்டீங்களா? ஈஸ்வர்.
உங்கள் பெயர் ரஞ்சிதாவா? ஈஸ்வரிங்க. ஈஸ்வரி. மதியம் நீங்கள் இன்ஸ்டாகிராம் வை இல்லை, இன்ஸ்டாகிராமில் நான் லைவ்ல லைவ் போட்டது இல்லைங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணி இப்போ இருபது நாள் தான் ஆகும். ஒரு இருபது நாள், ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் தாங்க ஆகும். போட்டதற்கு நன்றி. ஓகே ஓகே ம ஓகே ஓகே மகாராணி, குட் நைட். எதுக்கு அதை குட் நைட் சொல்கிறீங்க? எதுக்கு அது ஆன்சர் மீ சொல்லுங்கள். எதுக்கு குட் நைட் குட் நைட் சொல்கிறீங்க? சொல்லுங்கள், எதுக்கு கேட்குறீங்க? திடீர்னு ஏன் அந்த இது? ஏழுமலை சலாம் வாங்க, ஏழுமலை வாங்க.
சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லங்க. பிள்ளைங்க வந்த பிறகு தாங்க சாப்பிட்ணும். அவங்க டியூஷன் போயிருக்காங்க, வந்த பிறகு தான் சாப்பிடணும். ம் ஹார்ட்டு ஹார்ட்டாக பயங்கரமாக அமைச்சு விட்றீங்க. ஏழுமலை, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா என்ன? நீ அதில் உள்ளது நீங்கள் இல்லைங்களோ? Why why Instagram I D mention பண்ண சொன்னேன். எதில் மென்ஷன் பண்ணணும்? எதில் மென்ஷன் பண்ண? அந்த வீடியோலையா? உங்கள் சேனல்லையா? ஏழுமலைன்னு சேனல் இருக்கே அதுவா? Six, okay, thank you. Videos போடலைன்னா கமெண்ட் பண்ணுற இல்லை. புரியல. வீடியோஸ் போடலைன்னா கமெண்ட் பண்ணுறேன்ல. சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். இன்னும் சாப்பிடலங்க. பிள்ளைங்க டியூஷன் முடிஞ்சு வராங்க. அவங்க வந்த பிறகு தான் சாப்பிடுவோம். அந்த ஏழுமலைன்னு சேனல் இருக்கே, அதில் லிங்க் பண்ண சொல்கிறீங்களா? அதில் தானே கமெண்ட் கமெண்ட் போட சொல்கிறீங்க? இல்லை, உங்களோடது கூறுங்க. உங்களோடது என்னன்னு சொல்லுங்கள்.
அக்கா சீக்கிரம் விட்டுருச்சு. அக்கா இல்ல அம்மா, ஏழு மணிக்கெல்லாம் வந்திருப்போம். சந்தியா எங்க போறோமா?
நீ வீடியோஸ் போடுற இல்லை, அதில் நான் கமெண்ட் பண்ணுறேன் இல்லை, அதில் மென்ஷன் பண்ணணுன்னு சொன்னேன்.
ஃபர்ஸ்ட் டைம் போச்சு.
அப்படிங்களா? ஓகே. இல்லை, உங்களோட ஐடி சொல்லுங்கள்.
ஆமாக்கா.
பிரியாணி ஆர்டர் பண்ணுறதா? எதுக்கு நீங்கள் பிரியாணி சாப்பிட போகிறீங்களா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏழுமலை
ஏழு மணியா?
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம. உங்களோடத சொல்லுங்க, உங்களோடது என்ன? ம், ஏன் உங்களோடது கொடுக்குற கொடுக்க வேண்டியதானே? உங்களோடது கொடுங்க. இப்போ இதில் டைப் பண்ணுங்க, கமெண்டில் டைப் பண்ணுங்க உங்களோடது. நேரத்துல விட்டுட்டான். ஏன் இவ்வளோ நேரம் என்னாச்சு? சுத்துப்பா, டவர் பிரச்சனைங்க.
அப்பா இஷாரா அண்ணா அண்ணா நைட்டு சொன்னேன்.
டவர் பிரச்சனைங்க. லைக் போட்டதற்கு நன்றி.
சொல்லுப்பா.
உனக்கு நெட்வொர்க் இல்லை, சுத்துது.
அப்பா உனக்கு விஜய் தானே?
ஆமா ஆமா,
கத்தாத, அவங்க பேசுறது.
விஜய் தானே?
நெட்வொர்க் கிடைக்கலங்க.
ஓகே. உட்காருப்பா அப்படியே. நான் நானும் சாஞ்சு உட்காருப்பா அப்படியே. நான் நானும் சாஞ்சு
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.
செப்டம்பர். செப்டம்பரா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
எதுக்கு நூறு சதவீதம் சொல்லுங்க.
இதெல்லாம் புரியுது.
உங்கள உங்களோடது ஏழு மலை அப்படின்னு தான் இருக்கும். உங்கள உங்களோடது ஏழு மலை அப்படின்னு தான் இருக்குமா?
ரிஷி, ரிஷி.
இதை இது இருக்குல்ல, இதை வச்சுட்டு இதை
<laughs>
ஏய் குடி. விஜய் என்ன மடிடி யாருக்கு விஜய் என்ன மடிடி யாருக்கு விஜய் எல்லாரும் விஷால் எல்லாரும் விஷால்.
இல்லைங்க இல்லைங்க
தம்பி கிட்ட போன் வாங்கிட்டு வா.
இல்லைங்க.
ஏய் உங்களோட வச்சிருக்கேன். அம்மா கில்லர் ஸ்பெல்லிங் சொல்லு.
யாருக்கு?
அம்மா கில்லர் இங்கிலீஷ் கில்லர் ஸ்பெல்லிங் சொல்லு.
எனக்கு தான் தெரியாது. ரிஷி என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்க? லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கில்லர்னு எழுதிருப்பேன். அது யாருக்கு சில்வர் இப்ப ரஞ்சினி இருக்குன்னா வந்து வந்து ரஞ்சினி தெரியாம நீ யார் வேணாலும் சொல்லலாம்.
ஏங்க அவங்க அக்கௌண்ட் அவங்க வந்து தெளிவா சொன்னா நான் லோனுக்கு எழுதி கொடுப்பேன், எழுதி கொடுக்க மாட்டேன்.
நீ யார் வேணாலும் கில்லர் சொல்லி சொல்லலாம், இல்ல ரஞ்சினி கூட சொல்லலாம். யார் வேணாலும் சொல்லலாம். இப்ப நான் ரஞ்சினி
அவங்க தான் பதிலே சொல்ல மாட்டாங்க. இவங்க இவங்க ஓபன் பண்ணிட்டு சொல்றாங்க, என்ன பதில் காணோம்.
I with அப்படின்னு ஓகேவா? அவ்வளவுதான்.
பாட்டு கழுவி போச்சு.
சொல்லுங்க. இப்ப சொல்றதுல ஒண்ணும் இல்ல. பேரை சொல்லுங்க. சொன்னாதான் தெரிய வரும். சரி, என்னை விட்டுட்டு நீங்களாவது எடுங்கன்னு இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. என்ன பண்ணுவ? என்னடா அப்பா இது அப்பா.